அட்டாக்குன்னு ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்த எனக்கு ஒரு 10,000 ரூபா பணம் தர முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஏன் நாம் இதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் ஓப்பனாக பேச வந்தேன் அப்படிங்கிற அந்த கருத்தை இவங்க பேசுகிறதுலேருந்து என்னால் எடுத்துக்க முடியுது. இவங்க யாரும் இல்லைங்க, உங்கள் மீனவன் அப்படின்ற அந்த பிராண்டு கிட்டத்தட்ட 20 கடைகள் இருக்குது. அது அத்தனைக்கும் இவர் தான் ஓனர் அப்படின்னு நாம் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்திருப்போம். நல்லா படித்து நாகரிகம் தெரிஞ்சவங்களையே ஏமாத்துற இந்த உலகம் எதையும் தெரிஞ்சுக்க விரும்பாத தெரியாத நபர்களை மட்டும் விட்டு வச்சிடுமா என்ன? உங்கள் மீனவனை ஏமாத்துனது யாரு, அவங்களுடைய ஹிஸ்டரி என்ன, இதெல்லாம் நான் இன்னும் ஆராய ஆரம்பிக்கல. ஆனால் எனக்கு இவர் பேசுனதுலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்ல தோணுது. உங்கள் மேலே யாராவது நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட தயவு செஞ்சு பொய் சொல்லாதீங்க. நீங்கள் ஒருத்தரை ஏமாத்துறீங்க அப்படின்னா உங்களை ஏமாற்ற ஒருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓ, இது ஓல்டு டைலாக்கோ. உங்கள் மீனவன் அவரோட இடத்துல இருந்து நான் சொல்கிறேங்க, நம்மளை சுற்றி எவ்வளவு சொந்தக்காரங்க இருந்தாலும் இவன் ஏன் வளர்றான், இவனோட வளர்ச்சியை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற மனநிலைமையில தான் நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க நினைக்கிறாங்களே தவிர்த்து, நாம இவன் பக்கத்தில் இல்லைனாலும் எப்படியும் இவன் வளரத்தான் போகிறான், இவனோட சேர்ந்து நம்ம இருந்தோம்னா நாமளும் கொஞ்சம் வளர்ந்துக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் மட்டும் ஏன் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட வரமாட்டேங்குதுன்னு தெரியல. அண்ணன் இருக்காரு, தங்கச்சி இருக்காங்க, சுற்றி வர சொந்த பந்தங்கள் இருக்குது அப்படின்னு இவர் பேசுகிறாரு. ஆனால் இவர் ஏன் வெளியில் இருக்கிற ஒரு மூன்றாவது நபரை அவ்வளவு கண்மூடித்தனமான நம்பிக்கையோடு பார்க்கணும்? அவர் சொன்ன அத்தனை அத்தனை ஆசை வார்த்தைகளையும் ஏன் இவர் உள் மனசு ஏத்துக்கணும்? இங்க தவறுகள் இரண்டு பக்கமும் இருக்கு, ஏமாந்தவர் மீதும் ஏமாத்தினவர் மீதும். இன்னைக்கு சூழல் எப்படி இருக்கு தெரியுமா? தாய் தகப்பனுக்கே தனக்கு தேவையானதை நம்ம வச்சுக்கிட்டு தான் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு வருது. உங்கள் மீனவன் இவருடைய கதையை கேட்கும் பொழுதும் இவர் தம்பி பேசுகிற அந்த விஷயங்களை நான் கேட்கும் போதும் உண்மையிலேயே எனக்கு மனசு ரொம்ப நொந்து தான் போனது. நிச்சயமாக இவருடைய வாழ்க்கையின் அனுபவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பாடமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நிறைவாக உங்கள் மீனவன் சகோதரருக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய சொத்து, உங்களுடைய புகழ், உங்களுடைய பேர், இதை யாராலும் எடுத்துகிட்டு போக முடியாது. நிச்சயம் எந்த மூலைக்கு சென்றாலும் திரும்ப உங்களிடம் மீண்டும் வரும் அப்படிங்கிறத மட்டும் நம்புங்க. நன்றி.